நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக புது ஷோரூம் திறப்பதற்கு நல்ல இடமா தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருப்பூரில் மெயின் பஜாரில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு புதிய கட்டிடம் உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த ரொம்பவே ஏற்றதாக இருக்கும். திருப்பூரின் மெயின் பஜார் புது மார்க்கெட் வீதி. இங்கே எப்பவுமே எல்லா நாளும் ஜன நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு பக்கத்தில் புதுசாக ஒரு கட்டடம் வாடகைக்கு கட்டப்பட்டிருக்கு. தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம் லிஃப்ட் வசதியோட கட்டப்பட்டிருக்கு. எந்த ஒரு ரீட்டைல் வியாபாரத்திற்கும், அதாவது நகைக்கடை, ஃபேன்சி கடை, துணிக்கடை, மொபைல் ஷோரூம்ஸ், எலக்ட்ரானிக் ஷோரூம்ஸ், எந்த ஒரு ரீட்டைல் வியாபாரமாக இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் லொக்கேஷனுங்க. பெஸ்ட் லொக்கேஷனில் கிளைகள் திறந்தால் அதிக லாபமும் தொழில் முன்னேற்றமும் உறுதி. இந்த லொக்கேஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பற்றின மேலும் பல விவரங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கிற லேர்ன் மோர் பட்டனை அழுத்துங்க.